யாழ்ப்பாணம் அனலைதீவு இரண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் ஜேர்மனி Witten ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா அர்ஜுனன் அவர்கள் ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் மாப்பாணர் அருணாச்சலம் சின்னத்தம்பி தம்பதிகளின் அன்பு பேரனும், காலம் சென்ற கந்தையா ராசம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், சாவகச்சேரியைச் சேர்ந்த காலம் சென்ற கார்த்திகேசு பராசக்தி தம்பதிகளின் அன்பு மருமகனும், அற்புதராணி அவர்களின் அன்பு கணவரும், அர்ச்சனா ஆர்த்தீலன் ஆகியோரின் அன்பு தந்தையும், டேரியா அவர்களின் அன்பு மாமனாரும், காலம் சென்ற சோமசுந்தரம் தில்லைநாதன், காலம் சென்றவர்களான பரமேஸ்வரி பாலசிங்கம் மற்றும் பார்வதி ஆகியோரின் அன்பு சகோதரரும், பார்வதி கனகமணி, காலம் சென்ற குகதாசன், யோகேஸ்வரி, கணேசமூர்த்தி, கௌரி, அற்புதலிங்கம், சரோஜினி, தர்மினி, பூமா, பானு ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் யாவும் பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று காலை பத்து மணி தொடக்கம் பிற்பகல் ஒரு மணி வரையும் கிறிச்சின் ருட்ஹாஹூசன் ஈவி கிறிச்சின் மெடிடன் ரோடிங் ஹூசன் ஜெர்மனி என்ற முகவரியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தொடர்புகளுக்கு குடும்பத்தினர் நான்கு ஒன்பது இரண்டு மூன்று சுழியம் இரண்டு எட்டு ஒன்பது ஏழு ஐந்து மூன்று.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.